அதிமுகவிற்கு ஆதரவாக களம் இறங்கிய பிரபல காமெடி நடிகர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நட்சத்திர பேச்சாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுடைய குடும்பத்திற்கு மாதம் மாதம் வருடத்திற்கு ஒரு முறை உதவித்தொகை என அதிமுகவின் சார்பாக உதவிகள் எல்லாம் செய்யப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஏன்னா அவர்களுக்கு வேலை என்பது தேர்தல் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தான் அவர்களுடைய வேலை என்பது மிக தீவிரமாக இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படித்தான் அதிமுகவிற்கு ஆதரவாக தற்சமயம் பிரச்சார வேலைகளையும் சரி மேடை பேச்சுகளையும் சரி ஆரம்பித்திருக்கிறாராம் நமது காமெடி நடிகராக இருக்கக்கூடிய நமது கஞ்சா கருப்பு அவர்கள். அதாவது அவர் பேசக்கூடிய விஷயங்கள் தான் நேற்று தினம் மிகப்பெரிய வைரலாக இணையதளங்களிலே வைரலாகி கொண்டிருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். வடிவேலுவை பார்த்து நமது கஞ்சா கருப்பு, நாங்கள் எங்கள் கட்சியில் பங்காளி சண்டை என்பது நிலவிக் கொண்டிருக்கிறது, உனக்கு என்ன வேலை, நீ ஏன் மூக்கை நுழைக்கிறாய் என வடிவேலு அதிர வைக்கக்கூடிய வகையிலே கஞ்சா கருப்பு அவர்கள் பேசியிருக்கிறார். அதுலேயும் கூடுதலாக வடிவேலுவை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். விஜயகாந்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்ததின் விளைவுதான் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் சினிமாவின் பக்கமே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தார். மறுபடியும் சினிமாவிலே வந்தார். ஆனால் அவருக்கு காமெடி வேடங்கள் எதுவும் செட் ஆகாத காரணத்தினால் மறுபடியும் ஒரு சில படங்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவிற்கு ஆதரவாக நடிகர் கஞ்சா கருப்பு அவர்கள் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, நடிகர் வடிவேலு தமிழ் சினிமாவிலே காமெடி நடிப்பில் ரசிகர்களின் மனம் கவர்ந்த நடிகராக இருந்து கொண்டிருந்தார். குறிப்பாக 1990ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை தமிழ் சினிமாவில் அவரது காமெடிகள் பெரிய அளவிலே வரவேற்பு பெற்ற ஆரம்பித்தது. ரஜினி, கமல், விஜயகாந்த், சார் சத்யராஜ், பிரபு, கார்த்திக் என முன்னணி ஹீரோக்களின் பல காமெடி படங்கள் நடங்களில் நடித்திருக்கிறார். ஆனால் ஒரு கட்டத்துக்கு பிறகு திமுக ஆதரவாளராக மாறிய நடிகர் வடிவேலு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தை குறித்து கண்டபடி விமர்சனம் செய்து பொதுக்கூட்ட மேடைகளில் பேசியிருக்கிறார். இதனால் அவரது சினிமா கேரியர் என்பது பாதிக்கப்படுகிறது. மேலும் இயக்குனர் சங்கருக்கும் அவருக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனையால் 10 ஆண்டுகள் நடிக்க முடியாமல் இருந்தார். மீண்டும் நடிக்க வந்த வடிவேலுக்கு சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் என்பது கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போ திமுக ஆதரவாளராக இருக்கும் நடிகர் வடிவேலு சமீபத்தில் கூட திமுக நடத்திய சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு திமுக தான் வருகின்ற சட்டசபை தேர்தலில் ஜெயிக்கும் என்றும் பேசியிருந்தார். நடிகர் வடிவேலு அதிமுக குறித்து சில விமர்சனங்களையும் முன்வைத்தது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு கூட சொல்ல. இந்த நிலையில் காமெடி நடிகர் கஞ்சா கருப்பு அதிமுக ஆதரவாக இருந்து வருகிறார். சமீபத்தில் மதுரையில் நடந்த அதிமுக கூட்டத்தில் பங்கேற்ற நடிகர் கஞ்சா கருப்பு பேசியதாவது, அதிமுக கட்சி உடைந்து போய்விட்டதாக நடிகர் வடிவேலு சொல்லியிருக்கிறார். வீணாய் போன வடிவேலு, எங்களுக்குள் நடப்பது பங்காளி சண்டை, நாளையே நாங்கள் ஒன்று சேர்ந்து விடுவோம், நீ யார் எங்களை பற்றி பேசுவதற்கு, நீ எப்படிப்பட்டவன் என்று எங்களுக்கு தெரியும். ஜெயலலிதாவும் எடப்பாடி பழனிசாமியும் மக்களுக்கு எவ்வளவு நல்லது செய்திருக்கிறார்கள். இந்த பொங்கலுக்கு ஸ்டாலின் எங்களுக்கு காஞ்சி போன 2 கரும்புகளைத்தான் கொடுத்தார். 6000 ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு 3000 ரூபாய் தான் கொடுத்திருக்கிறார். இதையெல்லாம் என்ன நியாயம் என்று அந்த கூட்டத்தில் நடிகர் கஞ்சா கருப்பு அவர்கள் அதிரடியாக பேச்சு பேச ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.